நேற்று யதார்த்தமாக நடந்த சம்பவம் என்னன்னா, சாமல்பட்டியில் அதிகாரி வந்து பதினோரு மணிக்கு பாரத பிரதமர் இனாகிரேட் பண்றாரு, பதினொன்று லெவன் ஓ கிளாக் வரணும்னு சொன்னாங்க. ஆஸ் பர் புரோட்டோகால் அந்தந்த பகுதியில் இருக்கிற யாரு இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும், இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் பார்ட்டி, வந்து பாராளுமன்ற உறுப்பினரான எந்த பார்ட்டிக்கு சேர்ந்தவனோ எல்லாருக்கும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு வாட்டி எம்எல்ஏ ஆனா எல்லாருக்குமே எம்எல்ஏ, ஒரு வாட்டி பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் எல்லாருக்கும் பத்தி இது தெரியாத சில நபர்கள், என்னோட மூத்தவங்க, என்னோட பெரிய வயசானவங்க கூட நேற்று வேணுமென்ற, because என்ன அவங்களுக்கு தெரியும் புரோட்டோகால் பிரகாரம் நாங்கள் மேலே போக முடியாது, புரோட்டோகால் முன்னால நாங்கள் பேச முடியாது, பேசவும் கூடாது கூட அவங்களுக்கு புரோட்டோகால் தெரியும். தெரிஞ்சும் கூட தெரிஞ்சும் கூட பாவம் அதிகாரிகள்கிட்ட சண்டை போட்டு, அதை நாங்கள் இருக்கும்போது பண்ணல, நாங்கள் வெளியே நடந்த பிறகு அதிகாரிகள்ட்ட மேலே பேசி, அதிகாரிகள்ட்ட தப்பாக பேசி பாரத பிரதமரையே கொச்சப்படுத்துற அளவுக்கு நேற்று அவங்க நடந்துட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தக்கூடிய சமாச்சாரம். ஏன்னா எல்லாமே இது என்னன்னா, நேற்று ஒரு நபர் யாரோ சொன்னாங்களா எம்பி இந்த மாதிரி பண்ணாரன்ட்டா, அந்த நபருக்கு உங்க வாயில சொல்றேன் என்னன்னா, ஒரு சின்ன பஞ்சாயத்து கூட பிரசிடென்ட் ஆகாம, சின்ன பஞ்சாயத்து கூட பிரசிடென்ட் ஆக முடியாம காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல பல வருஷத்துக்கு முன்னால அடையாளம் காட்டின அந்த காங்கிரஸ் நபர்கள் திடீரென்று ஏதோ ஒரு வேவ்ல ஒரு அலையில சில மாதங்கள் ஒரு ஒரு பவர்ல இருந்துட்டு, அந்த பவர் கொடுத்தது காங்கிரஸ் பார்ட்டி தான் இருந்துட்டு, அந்த காங்கிரஸ் பார்ட்டிக்கு சம்பந்தப்பட்ட பேசும்போது அவங்கள கொச்சப்படுத்தும் போது சங்கடங்கள். சில நபர் அடையாளம் கொடுத்ததே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் என்பது அந்த குர்ச்சியை உங்களுக்கு அதிகாரம், அது நீ மெம்பரோ பிரசிடென்ட்டோ கவுன்சிலரோ சேர்மேனோ இன்னொன்னு என்ன கொடுத்தது அதிகாரம் கொடுத்தது காங்கிரஸ் பேஸில் ஃபவுண்டேஷன், அதுல தான் அடையாளமே. அதுல காங்கிரஸ் உங்களுக்கு அடையாளம் கொடுத்து, உங்களுக்கு அடையாளம் கொடுத்த காங்கிரஸ் பத்தி நேற்று பேசும்போது ரொம்ப கட்சியத்தை பேச, நான் பத்திரிகையில பார்த்தேன், நியூஸ்ல பார்த்தேன், ரொம்ப வருத்தம், ரொம்ப சங்கடம். பட் இது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் பாரத பிரதமருக்கு நாங்க ஏதோ நல்லது பண்றோன்ற மாதிரி இருக்கு, ஒரு ஷோ காட்டி அவர் கலங்கரம் பண்றாங்க. அதான் அது. யாரே இருந்தாலும் பாரத பிரதமர் எல்லாருக்கும் பாரத பிரதமர் தான். பாரத மாதா அவங்களுக்கு மட்டுமே சொந்தம்ட்டு இன்னைக்கு பாரத மாதை ஜெய்ன்றாங்க. பாரத மாதை எங்களுக்கு தான், நம்மளுக்கெல்லாம் சொந்தம் இல்லையா பாரதம்? பாரத மன்றம் நம்ம எல்லாரும் நம்மளுக்கு தானே. அது சில நபர் புரியாம டிவைட் பண்ற மாதிரி பேசுறாங்க. நாங்க பெருசா அது பண்ணிக்கல சார். Because தெரிஞ்சு நம்ம ஏற்கவங்க சொன்ன மாதிரி தூங்கிட்டு இருக்கவங்க நம்ம எழுப்பி விடலாம், தூங்கிட்டு இருக்க மாதிரி நினைக்கிறவங்க நடிகவனை எழுப்பவே முடியாது.
ஒரு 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 கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் யாருக்கு அழைப்பு? யாரு அந்த அன்னைக்கு இன்னைக்கு பவர்ல இருக்கிறாங்க? நேற்று கூட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காங்க. நேற்று கூட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் போது கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அங்கே அழைப்பு இல்லை. அப்ப நாங்க கேட்டோம், எந்த கட்சி என்ற கட்சியை பார்த்து. அப்புறம் கடந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது அன்னைக்கு அதிமுக நண்பர் வரல, அன்னைக்கு அழைப்பு இல்லை. அன்னைக்கு இதே சாமல்பட்டி நான் எம்பி ஆன ரெண்டாவது நிகழ்ச்சி. அங்க ஒரு ட்ரெயின் நிறுத்தத்துக்கு போனோம், ட்ரெயின் அந்த ஸ்டாப்பேஜ் கொடுத்தாங்க, அந்த அந்த ஃபங்க்ஷன் போனோம். அன்னைக்கு நாங்களும் பட் நம்ம கட்சிக்காரங்களை வந்து அன்னைக்கு அந்த ட்ரெயின் வந்து இனாகிரேட் பண்ணாங்க. அன்னைக்கு ஏடிஎம்கே சட்டமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு இல்லை. இன்னைக்கு அலையன்ஸ் சொன்ன உடனே அவருக்கு அழைப்பு இருக்கு, தப்பு கிடையாது, நாங்கள் அது மறு வரவேற்கிறோம். நேற்று அவர் இருக்கும்போது அவருக்கு மட்டும் அழைப்பு இருக்கு, திமுக எம்எல்ஏக்கு அழைப்பு இல்லை. இது எந்த அளவுக்கு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பார்க்குதோ, எப்படி யார் அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்களோ தெரியல. இது நேற்று நடந்த சம்பவம்.